ஒரு பசுமையான கிராமத்தில் காம்பு என்ற சின்ன குரங்கு வாழ்ந்தது. அவன் பிறந்ததும் இனிமையாக இருக்கும் வாழ்க்கையை விரும்பினான். பழங்கள் சாப்பிடுவதை, மரங்களில் விளையாடுவதை மற்றும் நிம்மதியாக ஓய்வெடுப்பதை விரும்பினான். அந்த கிராமத்தில் காம்புவிற்கு நண்பர்கள் இருந்தனர். சிரிப்பு சிங்கம் தினமும் வேலை செய்து பழங்களை சேகரிக்கும். அழகான ஆந்தை தன் கூடு மற்றும் சுற்றுப்புறம் சுத்தமாக வைத்திருக்கும். துரதிருஷ்ட சிறுத்தை வேகமாக பழங்கள் தேடி மற்றவர்களுக்கு உதவும். அவர்களெல்லாம் தினமும் கஷ்டப்படும்போது களஞ்சியில் பழங்களை சேகரித்து வீட்டில் பாதுகாப்பாக வைத்தனர். ஆனால் காம்பு, அவன் இளமையில் சோம்பலாக இருந்தான். ஒவ்வொரு நாளும் மரங்களில் படபடப்பாக நடந்து பழங்கள் உண்டாகுமோ என்று எதிர்பார்த்து வேலை செய்யவில்லை. ஒரு நாள் கிராமத்தில் மிகுந்த புயல் வந்தது. மரங்கள் குலுங்கின, பழங்கள் விழுந்தன. அண்டை விலங்குகள் கடுமையாக வேலையில் ஈடுபட்டனர். காம்பு தன் பழங்களையும் நீரையும் சேகரிக்காமல் சோம்பலாக இருந்ததால் கிடைக்கும் உணவு குறைந்தது. அந்த நாளில் காம்பு உணர்ந்தது. இளமையில் சோம்பல் இருந்தால் முதுமையில் வருத்தம்தான் கிடைக்கும். அவன் நண்பர்களை பார்த்து காம்பு நெகிழ்ந்தது. அவர்கள் அனைத்தும் கடின உழைப்பால் தங்களது வீட்டையும் உணவையும் பாதுகாத்திருந்தனர். காம்பு அவற்றில் உதவத் தொடங்கினான். பழங்களை சேகரித்து நீர் கொண்டு வந்தான். மரங்களை சுத்தமாக வைத்தான். நாள்கள் சென்றது. காம்பு கடின உழைப்பையும் நண்பர்களின் உதவியையும் கற்றுக்கொண்டது. கதை பாடம்: இளமையில் முயற்சி செய்யாமல் சோம்பல் கொள்வது முதுமையில் வருத்தம் தரும்.